சிஸ்டர், சாஜி சிஸ்டர் சொல்கிறாங்க. மீனாக்கா வணக்கம் அக்கா. அனைவரும் சாப்பிட்டாச்சான்னு கேட்குறாங்க சாஜி சிஸ்டர். ராஃபிக் அக்கா வணக்கம் அக்கா அப்படி சொல்கிறாங்க அபி தம்பி. பிறந்த நாள் அதனால் லைக் போட்டேன். ஓ அப்படியா, thank you thank you Suresh brother. அப்படின்னா டெய்லி பிறந்த நாளில் கொண்டாடுறேன் பிரதர், நீங்கள் டெய்லியுமே போடுங்க. வணக்கம் அபி அப்படி சொல்கிறாங்க சாஜி சிஸ்டர். சுரேஷ் அண்ணா வணக்கம் அண்ணா அப்படி சொல்கிறாங்க அபி தம்பி. சிமி அக்கா டுடே செல் தெரியுமா அப்படின்னு கேட்குறாங்க சுபாஷ் தம்பி. சுரேஷ் கிச்சன் வணக்கம் பாய் சொல்கிறாங்க கோலம் அம்மா. வணக்கம் அபி ப்ரோ அப்படின்னு சொல்கிறாங்க சுரேஷ் பிரதர். சாஜி சிஸ் நீங்கள் சாப்பிட்டீங்களா? நான் சாப்பிட்டேன் அப்படின்னு சொல்கிறாங்க சுபாஷ் தம்பி. எங்கே டைனாசிஸ் காணோம் தெரியலையே, தூங்குறாங்களா என்ன ஆனாங்கன்னு தெரியலையே. நேற்று வந்தாங்க, பேலன்ஸ் இல்லை, நெட்டு இல்லை நெட்டு இல்லைன்னாங்க. நான் வேணால் மில்லில் இருந்த நெட்டு நாலு கொடுத்து அனுப்பிச்சிருந்துருக்கலாம். வேலையில் இருக்கேன், சைலண்ட் வாட்சிங் அக்கா. ஓகே ஓகே அபி, வேலையை பாரு அபி. Thank you, மகிழ்ச்சி அபி. சுபாஷ் சாப்பிட்டீங்களா அப்படின்னு கேட்குறாங்க உங்கள் சிண்ட்ரலா அக்கா. ஹாய் கோலம் அண்ட் கிச்சன் டிப்ஸ் சிஸ்டர் அப்படின்னு சொல்கிறாங்க சுரேஷ் பிரதர். சூர்யா ப்ரோ அப்படின்னு உதயா கூப்பிட்றாங்க. ஹாய் அபி வணக்கம் சொல்கிறாங்க சிமி அக்கா. சரிதா அக்கா நான் சாப்பிட்டேன், புளிக்குழம்பு ஒரே புளிப்பு. அப்படின்னா காரை தள்ளி கொட்ட வேண்டியது தானே சுபாஷ் தம்பி. என்ன ஸ்பெஷல் சுபாஷ் தம்பி? அதான் சொல்கிறேன், புளிக்குழம்பு ஒரே புளிப்பா சிமியாக்கா. உதயா வணக்கம் அப்படின்னு சொல்கிறாங்க அபி. இன்று பிறந்தநாள் ஸ்பெஷல் என்ன? இன்னைக்கு பிறந்தநாள் ஸ்பெஷல் தோசை உப்புமா பிரதர். சுபாஷ்ன்னு சிரிக்கிறாங்க அவங்க சிண்ட்ரலா. அபி சாப்பிட்டியா? பாமா அக்கா குடு பர்த்டேவ சிமி அக்கா. பாமா அக்காவுக்கு பர்த்டேவா சிமி அக்கா? அப்படியா தெரியலையே. ஹாய் சரிதா சிஸ் அப்படி சொல்கிறாங்க சிமி அக்கா.
முழு கோழி பொரிச்சு சாப்பிடுங்க. கோழி பாவமே. சுபாஷ் பெயர் மட்டும் படிக்காமல் வேறு ஏதாவது பேசினால் லைவுக்கு வேறு யாராவது வந்தால் நின்று பார்ப்பாக வாட்சவர் கூடும். ஏதோ எனக்கு தெரிஞ்சதை சொன்னேன். சுதாக்கா என்ன சொல்கிறீங்க? பாமா அக்காவுக்கு பர்த்டே நல்லா தான் நான் பாமா அக்காவுக்கு பர்த்டேனால தான் புளி குழம்பா கம்முன்னு சாப்பிட்டு வந்தேன். ஓ அப்படியா, சரிதான். இனிமேல் தான் சாப்பிடணும் சிமி அக்கா. நீங்கள் சாப்பிட்டீங்களா சிமி அக்கான்ட்டு அபி சொல்கிறாங்க. என்ன அதுப்பா பராசக்தி ஓம் சக்தின்னு சொல்லிட்டு இருக்கு அங்கே. பாமாக்கா செஞ்சிட்டா போகுது. அப்படின்னா ஊருக்கு வரேன், செஞ்சு கொடுங்க. சரிதா அக்காவை பார்க்க ஒரு நாள், உங்களை பார்க்க ஒரு நாள் வரேன் அந்த ஏரியாவுக்கு. அப்போல்லாம் தெரியாது, அப்போல்லாம் 2-3 வாட்டி வந்தது உங்கள் ஊர் பக்கம். இவனுக்கு பிறந்த பிறகு 2 வாட்டி வந்தது, பிறக்கறதுக்கு முன்னாடி 2-3 வாட்டி வந்தது. இப்பயும் எங்கள் கோவிலுக்கு போனால் அந்த பக்கம் தானே போகணும். மாமாவுக்கு அட்வான்ஸ் பிறந்தநாள் நல்வாழ்த்துக்கள் அக்கா. ஓகே அபி, thank you அபி, மகிழ்ச்சி அபி. ஐயோ thank you தேங்க்யூனே வருது அபி, நீ வேற என்னை மண்டையில அடிச்சிருவே வேற.